நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். ஆமேன். யோவான் சுவிசேஷம் என்னும் இந்த புஸ்தகத்தை எழுதிய எழுத்தாளரான யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களில் ஒருவராவார். அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை, உபதேசங்களை, காரியங்களை, அடையாளங்களை, அவரின் மகிமையை, மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலை நேரடியாக கண்டவர். இதற்குரிய சாட்சியை அவரே தனது புஸ்தகத்தில் தெளிவாக எழுதியுள்ளார். நாம் வாசித்த இந்த வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வின் விசேஷித்த தன்மைகளை நாம் தெளிவாக காண்கிறோம். யோவான் ஆண்டவருக்கு கொடுக்கும் கனத்தையும் மரியாதையும் நாம் இந்த வசனத்தில் காண்கிறோம். இவ்வுலகின் ஒரு மிகச்சிறந்த புஸ்தகத்தை எழுதிய யோவான் இந்த அருமையான வசனத்தின் மூலமாக சாட்சி கூறி நிறைவு செய்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையை ஏற்றுக்கொண்டு பலியாகி இரத்தம் சிந்தி பாவ மன்னிப்பை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். மரித்த அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். எவனொருவன் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொள்கிறானோ அவன் இரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெறுகிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அற்புத வாழ்வின் அழகையும் அவன் கண்டு களி கூறுகிறான். நீங்களும் அவ்வாறே செய்து ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.